Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். கைலாயத்திற்கு எப்படி நந்தி பகவானை காவலனாக ஆக்கிய கதையை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். குழந்தையில்லா குறை நீங்குவதற்காக சிலாத முனிவர் என்பவர் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தார். சிந்தை குவிந்த அவரது தவம்.
சிவபெருமான் முனிவரின் கண்முன்னே தோன்றி, சிலாதா என்ன வேண்டும் கேள் என்றார். தெய்வமே, நீயே எனக்கு பிள்ளையாக வரவேண்டும் என்றார் சிலாத முனிவர். என் அம்சமாக உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும் என்று அருள் புரிந்து மறைந்தார் சிவபெருமான். சிலாத முனிவருக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை கிடைத்தது. அப்படி கிடைத்த அந்த குழந்தைக்கு ஒரு குறை. அந்த குழந்தைக்கு ஆயுள் வெறும் பதினாறு தான்.
அப்படியிருந்தும் அந்த குழந்தையை எடுத்து ஜபேசன் என பெயர் வைத்து வளர்த்து வந்தார். ஒரு நாள் அந்த குழந்தைக்கு தன்னுடைய ஆயுள் பதினாறு தான் என்று தெரிய வந்தது. அப்படியிருந்தும் அந்த குழந்தைக்கு தன்னுடைய ஆயுளை பற்றி எந்த பயமும் இல்லை. ஏனென்றால் அவனுக்கு சிவன் மீது அப்படி ஒரு நம்பிக்கை. அதனால் அந்த சிறுவன் தன் உயிர் போவது நிச்சயமானால் அந்த நாளுக்காக நான் ஏன் காத்திருக்க வேண்டும்? உலகை காக்கும் என் அப்பன் சிவனை எண்ணி இப்போதே தவம் இருப்பேன். என் உயிர் போனாலும் சிவசிந்தனையிலேயே போகட்டும்
என்று கூறி திருவையாற்றில் உள்ள சூரிய புஷ்கரணி தீர்த்த குளத்தில் ஒற்றை காலில் நின்று கடும் தவம் புரிந்தான். சாதாரண தவமல்ல, நாள் கிழமை எதுவும் பாராமல் பல நாட்கள் உண்ணாமல் உறங்காமல் கடும் தவம் இருந்தார். அப்போது குளத்தில் வசித்த மீன்கள் உள்ளிட்ட ஜீவராசிகள் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுவனின் தசையை தின்ன ஆரம்பித்தன.
ஆனால் சிறுவனோ ஏதும் உணராதவனாக ஓம் நமச்சிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை மனதுள் தொடர்ந்து ஜபித்து வந்தான்.
அச்சிறுவனின் அசைக்க முடியாத பக்தியை கண்டு வியந்த சிவன்
மரணமில்லா வரத்தை வழங்கினார். மேலும் ஜபேசன் என்ற பெயரை நந்தி என மாற்றி என்றும் தனது எதிரில் நிற்கும் பாக்கியத்தை அருளினார்.
இந்த புராண கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சங்கீதா அன்பழகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.